இந்த தீபாவளியை உங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக கொண்டாட ஹிந்துஸ்தான் கிராக்கர்ஸ். தரம் விலை உயர்ந்ததல்ல, விலை மதிப்பற்றது. நேரடி தொடர்புக்கு six three eight five five two two one four nine அல்லது nine five nine seven five three five four one three என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். ஹிந்துஸ்தான் கிராக்கர்ஸ், சிவகாசி.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு ஒரு அஃபிஷியல் பயணமாக ரொம்ப வருடம் கழித்து வந்திருக்காங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய இதே சமயத்தில் நேற்று முந்தா நேற்று இரவு பாகிஸ்தான் ஒரு எட்டு மணிக்கு காபூல் நேரப்படி தங்களுடைய விமானப்படையை பயன்படுத்தி ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஸோ எல்லை தாண்டி ஆப்கானிஸ்தானுக்கு உள்ளே போய் அவங்க தலைநகரமான காபூலில் ஒரு தா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் இவங்க ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக்கு, துல்லிய தாக்குதல், எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு டிடிபி அவங்களுடைய முகாம்களை நாங்கள் தாக்கி அளிக்கிறோம்னு சொல்லிட்டு டிடிபியோடைய தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தானுடைய சீஃப் நூர்வாலி மெசூதை கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ட்வீட் பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அதன் பிறகு வழக்கம் போல் இவங்களோட ப்ராவகண்டா மிஷினரி இது ஒரு மிகப்பெரிய வெற்றி ரேஞ்சுக்கு இதை வந்து ஒரு எடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இது எங்கே நடக்குது அப்படின்னா, காபூல் தலைநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஊர், அந்த அவங்க தலைநகரம் அது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில், அந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்றது இவங்களோட இது. இதில் டிடிபியோடைய டாப் லெவல் லீடர், அதோட தலைவர் மசூத் அவர்களே கொல்லப்பட்டிருக்காரு, மெசூத் அவர்களே கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்ற செய்திகள் வந்து இவங்க முந்தானத்தை நைட்டு பரப்ப விட்டாங்க. அதன் பிறகு இதோடைய ரிபர்டல் காபூல் தரப்புலேருந்து வந்துச்சு. ஓப்பன் சோர்ஸில் நம்ம நிறையா அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அதில். ஸோ இப்போது நேற்று இந்திய நேரப்படி காலையில் ஒரு பத்து மணிக்கு நூர்வாலி மெசூத் ஒரு ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்காப்புல. இது பொய்யான செய்தி, நான் அங்கே கிடையாது, நான் பாகிஸ்தானுக்குள்ள கைபர் பக்துன்குவால தான் இருக்கிறேன், நம்மளுடைய இந்த யுத்தம் அப்படின்றது தொடரும், பாகிஸ்தான் இராணுவத்தை சும்மா விடக்கூடாது அப்படின்ற ஒரு ஆடியோ மெசேஜை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. பதிலுக்கு இவங்க வந்து அதை ஏஐ யூஸ் பண்ணி பண்ணது, டீப் ஃபேக் பண்ணி பண்ணது, நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இது பண்ணியிருக்காங்க. இப்போது இது இன்னொரு நாட்டோட இறையாண்மையை மீறி நீங்கள் போய் நடத்தக்கூடிய தாக்குதல். இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிடையாது. ஆகாஷ் மாதிரியோ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிடையாது. பாகிஸ்தானுக்கு நூற்றுக்கணக்கான போர் விமானங்கள் இருக்குது. ஸோ ஒரு தாக்குதலில் அவங்களால தடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஹெலிகாப்டர் சுட்டு வீழ்த்துற அளவுக்கு அவங்களுக்கு தகுதிகள் இருக்குது. பட் விமானத்தை சுட்டு வீழ்த்துறதுக்கான எந்த விதமான ஒரு வெப்பன்ஸும் அவங்கக்கிட்ட கிடையாது. அப்போது தாலிபான்கள் என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க?
தாலிபன்களுடைய ஆப்கானிஸ்தானுடைய ஜெனட்டிக்ஸை நல்லா கவனித்தவங்க பஸ்தூனி அப்படின்றது, அந்த பஸ்தூனி இனத்துக்குன்னு ஒரு ப்ரைடு இருக்குது, ஒரு கௌரவம் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் கை வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து எவ்வளோ உயிர் போனாலும் பரவாயில்ல, நாங்கள் சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோவியத் சர்வ வல்லமைப்படுத்த உலகத்தோடைய இரண்டாவது மிகப்பெரிய இராணுவம், அமெரிக்காவுக்கு நிகரான ஒரு இராணுவ சக்தியாக இருந்துச்சு. ஒரு பத்து வருட யுத்தத்தில் அந்த நாடே துண்டாகக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான தோல்வியை ஆப்கானிஸ்தானில் சந்தித்தாங்க. அதன் பிறகு அமெரிக்கா தங்களுடைய war ஆன் டெரரை ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்தாங்க. இருபது வருடம் அங்கே இருந்தாங்க. நூற்று ஆயிரக்கணக்கான அமெரிக்க வீரர்கள் பலியானாங்க. பாகிஸ்தானை விட நூறு மடங்கு வலிமையான ஒரு விமானப்படை இருந்தும் அவங்கள எதுவும் பண்ண முடியல. கடைசியில் தாலிபான்கள் கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு இவங்க வெளியிலே ஏறினது, அங்கேருந்து தப்பிச்சு வந்த க கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இதுக்கு நடுவில் பல நாடுகள் இங்கே முயற்சிகள் செஞ்சுருக்காங்க. அது எம்பரர்ஸோடைய கிரேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய சாம்ராஜ்யங்களுடைய முடிவு அங்கே தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பாகிஸ்தானுக்குமே பொருந்தும். இப்போ பாகிஸ்தான் தாலிபான்களுக்கான ரிலேஷன்ஷிப் வரும். பாகிஸ்தானோட சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கே வந்து துரோகிங்க, முப்பது வருஷம் உங்களுக்கு நாங்கள் தான் எல்லாம் ஹெல்ப் பண்ணோம், நாங்கள் தான் எல்லாம் இது பண்ணோன்ட்டு. ஆனால் நீங்கள் அமெரிக்காட்ட கேட்டிங்கன்னா அல் தாலிபான்களுக்கு எதிராக, அல்கொய்தாவுக்கு எதிராக பாகிஸ்தான் தான் எங்களுக்கு நண்பனாக இருந்துச்சு, war ஆன் டெரரில் பாகிஸ்தான் எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான கூட்டாளின்னுவாங்க. ஆனால் அவங்க மக்கள் சொல்கிறது, அரசியல் தலைவர்கள் சொல்கிறது, உங்களை நாங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பேக்கரி டீலிங்கை போட்டு போட்டு தான் இவங்க இத்தனை வருஷம் போயிருக்காங்க. பாகிஸ்தானுடைய பார்வையில் ஆப்கானிஸ்தான் எப்படி இருக்கும்னா, அது ஒரு சேட்டலைட் ஸ்டேட், தன்னுடைய டெரிட்டரிக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன். இந்த பாகிஸ்தானோட வரைபடத்தை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு நாய் உட்காந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ அதோட டெப்த் அப்படின்றது இந்தியாவோட எல்லையிலேருந்து ஆப்கானிஸ்தானோட அந்த எல்லைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஐநூற்றி பதினாலு கிலோமீட்டர் தான். ஸோ இந்திய இராணுவத்தோடைய தரைப்படை தாக்குதல் நாளைக்கு நடத்தினாங்க அப்படின்னா இவங்களால் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது. இப்போ உக்ரைன் பார்த்தீங்கன்னா நாடு பெருசு, டெப்த்து வந்து ரொம்ப அதிகம். ரஷ்யாவால் ஒரு மீறி ரொம்ப தூரம் உள்ளே வர முடியாது. ஆனால் இந்திய இராணுவத்தால் இங்கே பண்ண முடியும். ஸோ தங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டெப்த் வேணும் அப்படின்னு சொல்லி தான் ஆப்கானிஸ்தானுக்கு இவங்க இந்த ரெட்டை வேடம் போட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒருவேளை நாளைக்கு இந்தியா தாக்குச்சுன்னா ஆப்கானிஸ்தானுக்குள்ளே போயிடணும், மீண்டும் ஒரு கவுண்டர் ஆஃபென்சிவை லான்ச் பண்ணணும் அப்படின்றது இராணுவ ரீதியான அவங்களோட இது. ரெண்டாவது, இது ஒரு இஸ்லாமிய நாடு, தங்களுக்கு கைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கணும். ஏன்னா ஆப்கானிஸ்தானுக்கு துறைமுகம் கிடையாது, மக்ரான் கோஸ்ட் பாகிஸ்தான் வழியாக தான் சரக்கு போக்குவரத்து எல்லாமே இருக்குது. ஸோ இதை வந்து தன்னோட ஒரு எக்ஸ்டெண்டட் ஸ்டேட்டாக வைக்கணும் அப்படின்றது தான் இவங்களுடைய கணக்கு. ஆனால் இப்போ நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐஎஸ்ஐயோட சீஃப் அங்கே போயிட்டு ஒரு காஃபி கப்பை வச்சுக்கிட்டு ஆல் is good அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் தாலிபான்கள் இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் கொம்பு சீவி விடுவோம், தாலிபான்கள் காஷ்மீரில் வந்து தாக்க போகிறாங்க, எழுபதாயிரம் ஃபைட்டர்ஸ் அங்கே இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நாளைக்கு ஜிகாதிகளாக மாறி இங்கே வருவாங்கன்னு சொல்லி பல தொலைக்காட்சி விவாதங்கள் நான் பார்த்தோம். இப்போ ரியாலிட்டி நடந்தது என்ன? நான் ஒரு தொலைக்காட்சி டிபேட்டில் அப்போ சொல்லியிருந்தேன், தாலிபான்களுக்கு இந்தியா மேலே எந்த வெறுப்பும் கிடையாது. ரெண்டாவது, இந்தியாவுக்கும் தாலிபான்களுக்கும் எந்த விதமான பஞ்சாயத்தும் கிடையாது. அவங்க தாலிபானில் இன்றைக்கி இருக்கக்கூடிய சில தலைவர்களே இந்தியன் மிலிட்ரி அகாடமி தேராதூனில் இருக்கக்கூடிய இடத்துல தான் அவங்க பயிற்சிகளை எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க இராணுவத்தை ட்ரை நம்ம வந்து ட்ரெயின் பண்ணும்போது.
ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு வரலாறுலனா, எக்ஸாக்டாக மூணு நான் மூன்றரை வருடம் கழித்து ஆப்கானிஸ்தானோடைய ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டெப்த்தாக பாகிஸ்தான் மாறி இருக்குது, தலைகீழ மாறி இருக்குது. இப்போ டிடிபியோடைய பேஸ் பார்த்தீங்கன்னா கணிசமான அளவுக்கு ஆப்கானிஸ்தானில் இருக்குது. ஆனால் டிடிபின்றது கைபர் பக்துன்குவா, கிட்டத்தட்ட பாகிஸ்தானோடைய ஒரு இருபத்தைந்து சதவீதம் நிலப்பகுதிகளில் அவங்க ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களோட ஸ்ட்ராட்டஜி, இந்த முட்டாள்களோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது தலைகீழாக மாறி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ தாலிபான்கள் இதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக பண்ணுவாங்க. அது நேரடியாக பண்ண மாட்டாங்க, கைபர் பக்துன்குவா மூலிமா இருக்கக்கூடிய அங்கே டிடிபி மூலிமா பண்ணுவாங்க. ரெண்டாவது, நேரடியாக பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பகுதிகள், குறிப்பாக பாகிஸ்தான் இப்போ போட்டிருக்கக்கூடிய அந்த வேலி, அதை உடச்செறிஞ்சு அதை ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெபர்ட்டெல்லாம் அவங்க காமிச்சே ஆகணும். ஏன்னா அந்த ஆப்கானி ப்ரைடு அப்படின்றது இப்போ தாலிபான்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நார்தன் அலையன்ஸ், இந்தியாவுடைய ஆதரவு பெற்ற ஆட்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன்று கூடி நிற்கிறாங்க. ஒரு நாடுன்றது எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம ஆப்கானிஸ்தான் இருந்து கற்றுக்கலாம். தாலிபான்கள் அவங்கள எதிர்த்து தான் வந்தாங்க, அவங்ககிட்ட இருந்து ஆட்சியை பிடுங்கினாங்க, எல்லாம் பண்ணாங்க. அவங்க எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா வேறு வேறு நாடுகளை தஞ்சம் புகுந்திருக்காங்க. ஆனால் அந்த ஆப்கான் ஆப்கானிஸ்தான் அந்த மண்ணுன்னு வரும்பொழுது அவங்க எல்லாரோடைய ஒற்றுமையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஒரே குரலில் அவங்க எதிர்த்து நிற்கிறாங்க. இப்போ இந்த ப்ரைடை நிலைநிறுத்த வேண்டிய கட்டாயம் வந்து தாலிபான்களுக்கு இருக்குது. ஸோ ஆப்கான் எமிரகத்தோடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய தாலிபான்கள் இதில் வீக் ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த ஆப்ஷனே அவங்களுக்கு கிடையாது. ஸ்ட்ராங்கான ரிபர்ட்டல் வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போது இந்த ஃபாரின் மினிஸ்டருடைய விசிட் அப்போ இதை பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஐஎஸ்ஐ வந்து ஒரு இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் சேர்த்து ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தீங்கன்னா உங்களை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், ஆப்கானிஸ்தானுக்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் எங்களால் போய் தாக்குதல் நடத்த முடியும் அப்படின்ட்டு. ஆப்கானிஸ்தானில் தாலிபான்களில் ஒரு மூணு ஃபேக்ஷன் இருக்குது. ஒன்று ஒரு சிறு அளவுக்கான இந்தியாவுக்கு எதிரான ஃபேக்ஷன், அது வந்து மத ரீதியான ஒரு உணர்வோடு இருக்கக்கூடியவங்க. இன்னொன்று ஹார்ட்லைனர்ஸ், அவங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நட்போடு இருக்கணும், நம்ம நாட்டை நம்ம தான் ஆளணும், வெளி வெளிநாட்டு சக்திகள் வரக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்கக்கூடியவங்க. ஒன்று வந்து படித்த தாலிபான்கள், அவங்க தான் அந்த டிப்ளமசி, வெளிநாடுகளோட உறவுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பண்ணி சொல்லி பண்ணக்கூடியவங்க. இந்த ஃபாரின் மினிஸ்டர் வந்தவரெல்லாம் அந்த கேட்டகரியை சேர்ந்தவர். இப்போ இந்த ஹார்ட்லைனர்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட பாதுகாப்பு ஒப்பந்தத்தை போடணும். சவுதியும் பாகிஸ்தானும் எப்படி போட்டாங்களோ இந்தியாவோட பாதுகாப்பு ஒப்பந்தத்தை போடணும். இந்த ஒரு ஃபேக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, வெளிநாட்டு சக்திகள் உள்ளே வரக்கூடாதுன்ட்டு அவங்களே அவங்க எதிர்த்து தான் பேசுகிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய குரல்கள் என்ன ஆப்கானிஸ்தான்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் போடணும், இந்தியாவுடைய இராணுவம் தாலிபான்கள் இருக்கக்கூடிய அந்த ஆப்கானிஸ்தானில் இருக்கணும். ஸோ நாளைக்கு ஆஃப் சிந்தூர் மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த முறை பாகிஸ்தான் வந்து சும்மா விடக்கூடாது, பாகிஸ்தான் இருக்கவே கூடாது அப்படின்றது அவங்க நிலை.
இந்தியர்களுக்கு மேலே அவங்க எவ்வளோ அன்பும் ஒரு நம்பிக்கையும் வச்சுருக்கிறாங்கன்றதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். சமீபத்தில் கூட ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. இந்தியாவோட ஒரு டூரிஸ்ட், ஒரு பைக்கர் போன அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அவர் போகும்போது தான் இந்தியன்னு சொல்லும்போது அந்த பாஸ்போர்ட்டை கூட செக் பண்ணாமல் அவர் அந்த ஒரு தாலிபான் அதிகாரி வந்து உள்ளே அனுப்புகிறாரு. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு நல்லிணக்கம் அப்படின்றது இருக்குது. இப்போ இந்தியா ஆப்கானிஸ்தான் ஒப்பந்தம் போடுமா போடலையா அப்படின்றது ஒரு லாங் டேர்ம் கேம். முதல்ல அந்த ஒப்பந்தம் போடுறதுக்கு நம்ம ஆப்கானிஸ்தானை தாலிபான்களை அங்கீகரிக்கணும். அதை ஒன்றும் நம்ம பண்ணலை. பட் இதுக்கெல்லாம் பின்னாடி லீவரேஜ் இருக்குது. ஒரு விஷயம் இந்தியா என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான், சைனா, ரஷ்யா இந்த மூன்று நாடுகள் சேர்ந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த பகுதிகளில், ஆசிய பகுதிகளில், குறிப்பாக ஆப்கானிஸ்தானை குறிப்பிட்டு இந்த இடத்துல வெளிநாடுகளுடைய மிலிட்ரி பேஸ் வரக்கூடாதுன்ட்டு. அது ட்ரம்ப் பாக்ராம் விமானத்தளம் வந்து எங்களுக்கு திரும்ப வேண்டும், அது எங்களுதுன்னு கேட்டு மிரட்டும் பொழுது இந்த தீர்மானத்தை அவங்க போட்டாங்க. இப்போ அந்த தீர்மானத்தில் இந்தியாவும் சேர்ந்துருக்குது. ஸோ இந்தியா, ரஷ்யா, ஈரான் மற்றும் சைனா நான்கு நாடுகளும் ஒரே குரலில் சொல்கிறது, எந்த ஒரு அந்நிய சக்தியோடைய மிலிட்ரி பேஸும், அதாவது அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேஸ் இங்கே வரக்கூடாதுன்றதுல இந்தியா வந்து தெளிவாக அந்த ஆதரவு வந்து இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போது பாகிஸ்தான் சொல்ல வர விஷயம், ஆப்கானிஸ்தான் அப்படின்றது தாலிபான்கள் எங்களுடைய கைக்கூலிகள், எங்களுடைய அடிமைகள், அவங்கள அப்படி தான் நாங்கள் வச்சுருப்போன்ட்டு. இப்போ clash of Punjabi pride versus Pashtuni pride, இந்த முட்டாள்களுடைய இந்த தவறு அப்படின்றது இந்தியா ஆப்கானிஸ்தானை இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் இணைக்க போகுது அப்படின்றது தான் ஃபேக்ட். இராணுவ ரீதியாகவும் இது வரும். இந்தியா இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இந்த அங்கே அரசு அங்கீகரித்து ஆப்கானிஸ்தானோட சில ஒப்பந்தங்கள் போடுறோம் அப்படின்ற பட்சத்தில் இந்தியாவுடைய ஒரு பேசிக் ஏர் டிஃபென்ஸாக அவங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு பத்து பாகிஸ்தான் விமானங்கள் அந்த பக்கம் சுட்டு வீழ்த்தினாங்க அப்படின்னா அவங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது. எந்த ஒரு காரணத்துக்காகவும் பாகிஸ்தான் இராணுவம் ஆப்கானிஸ்தானுக்குள்ளே நுழையவே நுழையாது. அந்த தப்பை மட்டும் அவங்க பண்ணாங்கன்னா பாகிஸ்தான் கதையை ஈஸியாக முடிச்சுட்டு இந்தியா ஆப்கானிஸ்தான் பார்டரை கொண்டு வந்துடலாம். அந்த நாட்டோட தரைப்படை மட்டும் நம்ம வந்து அண்டர் எஸ்டிமேட்டே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வருடம் யுத்தத்திலேயே இருந்து ஒரு தலைமுறை, ஒரு மூணு தலைமுறை பார்த்தவங்க. இவங்ககிட்டலாம் போய் நீங்கள் சண்டை போடுறதெல்லாம் வந்து பாகிஸ்தான் இந்த சல்வார் கமீஸ் ஆர்மிக்கெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. பாகிஸ்தான் ராணுவ வீரர்களே முதல்ல அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. இங்கே உள்ளே போனால் என்ன ஆகுன்றது தெரியும். ஸோ பாகிஸ்தானுடைய இந்த அட்வென்ச்சர் நிற்க போகிறது கிடையாது. இப்போ நாலு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. கைபர் பக்துன்குவாவில் இருக்கக்கூடிய மாகாணம், அந்த மாகாணம் ஒரு ஒரு ஸ்டேட்டுன்னு வச்சுக்கோங்க, அதில் இருக்கக்கூடிய ஒரு முப்பது சதவீத மாவட்டங்களில் பாகிஸ்தானோட ஆட்சியே கிடையாது, டிடிபி கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ அந்த ஆப்கானிஸ்தானுடைய பஸ்தூனி மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அங்கே. ஆப்கா அப்பாவி மக்கள். காபூல் ரொம்ப ஒரு சுத்தமான ஒரு அழகான நகரம் அது. அங்கே இந்த தாக்கம் நடக்கும் பொழுது பாகிஸ்தான் இருக்கக்கூடாதுன்ற நிலைமைக்கு இவங்க வராங்க. ஸோ வரக்கூடிய காலங்களில் கைபர் பக்துன்குவாவில் பாகிஸ்தான் இராணுவம் மற்றும் ரேஞ்சர்ஸை வச்சு செய்ய போகிறாங்க. செகண்டு பார்த்தீங்க அப்படின்னா பலுச்சிஸ்தான், அது எந்த நிலைமையில் இருக்குன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நிறையா கவர் பண்ணியிருக்கோம். அங்கேயுமே வந்து ஒரு பீக் இன்சர்ஜென்சி அப்படின்றது போயிட்டுருக்கு. மூணாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர், அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்றதை நம்ம பார்த்தோம். அந்த ஒரு சீரியஸ் ஆஃப் வீடியோஸ் நம்ம வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல்லையும் போட்டோம். அந்த வீடியோஸ்லாம் நமக்கு டைரெக்டாக அங்கே இருக்கக்கூடிய சில சோர்சஸ் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா அந்த டைமில் இன்டர்நெட் கட் பண்ணியிருந்ததுனால அங்கேயும் நிலைமை படு மோசமாக இருக்குது. சிந்தில் தண்ணீர் பிரச்சனை மிக அதிகமாக இருக்குது, அங்கேயும் பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. மிச்சம் இருக்கிறது பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாகாணம் மட்டும்தான் அவங்களுடைய பவர் சென்டர். இப்போ இந்த இடத்துல ராவல்பிந்திலையும் இஸ்லாமாபாத்லேயும் நேற்று இரவு இன்டர்நெட் ஷட் டவுன் அறிவிச்சிருக்காங்க. ஃபோர் ஜி, டூ ஜி மற்றும் ஃபைவ் ஜி சேவைகள் இருக்க. ஃபைவ் ஜி இங்கே கிடையாது, வேறு விஷயம். பட் பேப்பர்லேயாவது அட்லீஸ்ட் அறிவிச்சிருக்காங்க இந்த மாதிரி இன்டர்நெட் ஷட் டவுன் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேயுமே ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த இடத்துல ஏன் இவங்க இன்டர்நெட்டை வந்து அறிவிச்சாங்க, இன்டர்நெட்டோடைய கட் பண்ண அளவுக்கூடிய அளவுக்கு ஏன் சீரியஸாக போகுது? ராவல்பிந்தி அப்படின்றது அவங்களோட மிலிட்ரி ஹெட் குவார்ட்டர்ஸ், இஸ்லாமாபாத் அவங்களுடைய தலைநகரம். இந்த ரெண்டு இடத்துலையும் இன்டர்நெட் கட் ஆகுதுன்னா அப்போ அங்கேயும் ஏதோ சீரியஸான ட்ரபிள் இருக்குன்னு தெரியுது. அங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ஹார்ட்லைன் பார்ட்டி தெஹ்ரீக் லபேக் அப்படின்ற ஒரு பார்ட்டி, அவங்க அமெரிக்காவுடைய தூதரகத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணுலேருந்து அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இங்கே இருக்குது. அஞ்சு லட்சம் பேர் தெஹ்ரீக் லபேக்கோட ஆட்கள் ஒரு எக்ஸ்ட்ரீம் சிந்தனைகளும் ஒன்று கூடினாங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய தூதரகத்தோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசா பீஸ் டீல். இந்த முட்டாள்கள் போய் பாலஸ்தீன் மக்களுடைய முதுகில் குத்தி ஒரு கையெழுத்தை போட்டு அங்கேருந்து காசு வாங்கிட்டு திரும்ப வந்தது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். காசாக்கு எதிராக இவங்க போனாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளத்தை அவங்களுடைய உள் இன்டர்னல் politics இல் கொண்டு வரும்னு சொன்னோம். எக்ஸாக்டாக தான் நடந்திருக்கு. இப்போது இந்த இடத்துல Asim முனீரோடைய அந்த சரண்டர் ட்ரம்ப் netanyahu காலில் போய் விழுந்தது தெஹ்ரீக் லெகபெக் லபேக் போன்ற இந்த ரிலீஜியஸ் பார்ட்டிஸை ரொம்பவும் வந்து கோவப்படுத்தியிருக்கு. அதோடைய தாக்கம் தான் அமெரிக்காவுடையது. ஸோ இவங்க தலைமை வந்து அமெரிக்காவுடைய ஷூ நக்கிகளாக மாறி அவங்க வந்து க்ளோஸாக போகிறதும் மக்கள் மனநிலையில் அமெரிக்காவுக்கு எதிராக போகிறதும் என்ற சூழ்நிலை வருது. இப்போ நாளைக்கு அமெரிக்காவுடைய தூதரகம் அங்கே வந்து இருக்குது, அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் வந்து அங்கே மினரல்ஸ் எடுப்பாங்க, அமெரிக்காவுடைய துறைமுகம் வருது அப்படின்னா இந்த இடத்துல என்ன கதையாகுதுன்றதை நீங்களே புரிஞ்சுக்கங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது அமெரிக்காவுடைய ஒரு மறுப்பறிக்கை. அமெரிக்காவுடைய இந்திய தூதரகம் ஒரு மறுப்பறிக்கை கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த B beyond visual range missiles, AMRAAM missiles பாகிஸ்தானுக்கு கொடுக்க போகிறதா ஒரு செய்தி வந்துச்சு. அதுவும் அவங்க ஊடகம் அவங்களுடைய அஃபிஷியல் இதில் தான் வந்துச்சு. அதை நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இது இந்தியாவை தாஜா பண்ணுறதுக்கு, இந்தியாவை வழிக்கு கொண்டு வரதுக்கு கொடுத்தேன் அப்படின்னு ஒரு செய்தியை விட்டுட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தேவைப்பட்டால் பிடிச்சி வைப்போம்னு சொல்லி அந்த கேரட் அண்ட் ஸ்டிக்கு, இது எல்லாம் தாத்தா காலத்து டெக்னிக்கு, இது இந்தியா கிட்ட செல்லாது அப்படின்றது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அறிவாளிகளுக்கு, ட்ரம்ப்போடைய நண்பர்களுக்கு சுத்தமாக புரியலை. இந்த ஸ்டண்ட்டுமே அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸை ஆப்கானிஸ்தான் கூட வைக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஈரான் சைலண்ட்டாக இருக்கிறாங்க. ஏன்னா ஈரான் ஒரு சின்ன கண்டனத்தை மட்டும் தெரிவிச்சுட்டு இருப்பாங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க ரகசியமாக இதை வந்து ரசிப்பாங்க. ஏன்னா பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானியர்கள், ஆப்கானிஸ்தான் ரெண்டுமே வந்து சுன்னி பிரிவு இஸ்லாம் நாடுகள். இவங்க ரெண்டு பேருக்குள்ள கன்ஃபரன்டேஷன் வரும்போது அது அவங்களுக்கு ஷியா பிரிவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜை கண்டிப்பாக கொடுக்கும்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது ஆப்கானிஸ்தானை இன்னமும் இந்தியா பக்கம் பாகிஸ்தான் சாய்க்கிறாங்க. இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு நான் சொல்லுவேன் அதை. ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை வெறுப்பாக பார்க்கக்கூடிய நிலைமைக்கு அவங்க மக்களும் போயிட்டாங்க. தாலிபான்களும் அதே சென்டிமெண்ட்டை தான் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் தாங்க ஒரு பெரிய பிஸ்தா அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. பட் இன்னொரு விஷயத்தை பாகிஸ்தான் மறந்தது என்னன்னா, நாளைக்கு ஒரு மீண்டும் இந்தியா ஒரு தாக்குதலை நடத்தினாங்க, ஆப்ரேஷன் சிந்தூரை மீண்டும் நடத்தினாங்கன்னா அதுக்கு பாகிஸ்தான் இன்னைக்கு கொடுத்த காரணத்தை, எங்கள் நாட்டுக்குள்ளே பயங்கரவாதத்தை உருவாக்குறாங்க, பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறாங்க, அந்த பயங்கரவாதிகளோட முகாம்கள் தான் அங்கே இருக்குது, அதை தான் நாங்கள் தாக்கணும், இது எங்கள் நாட்டோடைய சாவரன் ரைட்ஸை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான எங்களுடைய உரிமை, எங்களோட ரைட் டு டிஃபெண்ட் அவர் செல்ஃப்னு சொல்லி பாகிஸ்தான் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையை அப்படியே வாங்கி இந்தியா சொல்லும். ஏன்னா நீ பண்ணுறது கரெக்டுன்னா நான் பண்ணுறதும் கரெக்டு தான். நீ எந்த காரணத்துக்காக போய் அங்கே பயங்கரவாதிகளை நீ தாக்குறேன்னு சொல்லி போய் அடிக்கிறியோ அதே காரணத்துக்காக தான் இந்தியா உங்களை அடிக்குது. ஸோ பாகிஸ்தான் இது வரைக்கும் பண்ணி வச்சிருந்த இந்தியா ஒரு அக்ரஸராக காமிச்சிட்டு இருந்த அந்த பிம்பம் எல்லாமே டோட்டலாக இங்கே வந்து கொலாப்ஸ் ஆகும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மியூட்டடாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதில் பாகிஸ்தானுடைய ஒரு சூழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிடிபி மேலே தாக்குறேன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அல்கொய்தா அமைப்பையும் தாக்கியிருக்காங்க. ஸோ அல்கொய்தாவும் ஒரு ஃபார்ம் முன்ன அல்கொய்தாவுடைய ஒரு ஆஃப் ஷூட் தான் டிடிபி. இது இவங்க உருவாக்கின அமைப்பு தான், பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ உருவாக்கின அமைப்பு தான். ஸோ இது எல்லாமே டாக்டிக்கலாக நீங்கள் வின் பண்ணி வின் பண்ணி ஸ்ட்ராட்டஜிக்கலாக உங்கள் நாட்டை மீண்டும் பிரிக்கிறதுக்கான அந்த இது வந்துருச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட். வரக்கூடிய காலங்களில் இந்த politics எப்படி நகருதுன்னு மட்டும் பாருங்கள். பாகிஸ்தான் தேன் கூட்டில் போய் இப்போ கை வச்சிருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்றதை இன்னும் வருங்காலம் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.